முதல் நபர்கிட்ட கேட்டார், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டார். அது கேட்டதும் அந்த நபருக்கு கோபம் வந்துருச்சு. உன் கண்ணு நல்லா தானே இருக்கு, பார்த்தா தெரியல, நான் கல்லை செதுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கொஞ்சம் கோபமாக சொன்னார். இரண்டாவது நபரை பார்த்தார். அவர்கிட்ட கேட்டார், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு. அந்த நபர் என்ன சொன்னாருன்னா, நான் என் வயிற்று பழப்புக்காக ஏதோ வேலை பண்ணுறேன், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். அந்த வழிபோக்கர் கடந்து மூன்றாவது நபர்கிட்ட வந்தார். அவர்கிட்ட கேட்டார், நீ என்ன பண்ணுற அப்படின்னு. அந்த மூன்றாவது நபர் செய்கிற வேலையை நிறுத்திட்டு தலையை நிமிர்ந்து அந்த வழிபோக்கனை முகத்துக்கு நேராக பார்த்து, நான் கோவில் கட்டுறதுக்காக சிற்பம் செதுக்கிட்டு இருக்கேன், சாமி சிலை செய்கிறேன் அப்படின்னு ஒரு சந்தோஷத்தோட சொன்னார்.